அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிக்கு தசஸ்மரண மாத்திரேன சர்வ பாபி பிரமுட்சேது. அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm சுவாகா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. சனி வக்ர பயிற்சியால் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த சனி வக்ர பயிற்சியால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ போயிட்டு இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வக்ர பயிற்சியில் என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறார், இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய இந்த சனி வக்ர பயிற்சி எந்த மாதிரி மாற்றங்களை எந்தெந்த ராசிகளுக்கு கொடுக்குறார் கொடுக்க இருக்கிறார். இப்படி நிறையா நீங்கள் வக்ர பயிற்சிலாம் வந்து நிறைய யூடியூப் சேனலில் நிறைய இதில் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஒரு சனி அப்படின்னாவே பல கோடி ஜனங்கள் பல கோடி மக்கள் இருந்தாலும் அந்த பல கோடி மக்களுக்கும் ஒரே சனி தான், பத்து சனிலாம் கிடையாது. அப்போது ஒரு சனி பகவான் பல பேருடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களை எப்படி ஏற்படுத்துகிறார், எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குறார். இப்போ சனி வக்கர பயிற்சி ஆக போகுது அப்படின்னா அந்த சனி வக்கரமாச்சுன்னா சில பேருக்கு நல்லது, சில பேருக்கு சனி வக்கரமாச்சு அப்படின்னா சில பேர் ச காணா போயிடுவாங்க, செத்தான் காணாமல் போயிடுவான், இருக்கிற இடத்தையே விட்டு ஓடி போயிடுவான். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி தசை நடக்கும், அஷ்டம சனி நடக்கும், ஜென்ம சனி நடக்கும், ஜென்ம அதே அர்த்தாஷ்டம சனி நடக்கும். இப்படி பல விதமான சனி நடந்தாலும் சனியை பற்றி ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷத்தை நான் அதில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இதை இதை பற்றி சொன்னால் உங்களுக்கு புரிய வரும். பொதுவாக வந்து மற்ற கிரகங்களைப் போல் இந்த சனி கிரகமும் ஒன்று தான். அதனால் முதல்ல வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சனியை பற்றின ஒரு ஃபியரை நீங்கள் முதல்ல வெளியே போடுங்க. பயமே வேண்டாம். சனியை பற்றின ஒரு பயமே நீங்கள் இருக்கக்கூடாது. ஐயோ சனி தசை வந்தால் நடக்குமோ, அது நடக்குதா இது நடக்குமோ அப்படிங்கிற பயமே வேண்டாம். மற்ற கிரகங்களைப் போல் சனி கிரகமும் ஒரு கிரகம். என்ன இதுக்கு கொஞ்சம் வீரியம் ஜாஸ்தியே தவிர மற்றபடி நீங்கள் சனியை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் சொல்லணும் அப்படின்னா சனியை போல் ஒரு சுப கிரகம் மாதிரி ஒரு இதுவுமே கிடையாது. எல்லாரும் சனியை கெட்டவன் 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 சொல்கிறதுனால அவன் கெட்டவனாக தெரியல எல்லாருக்குமே. அப்படி பார்த்தா சூரியனும் கெட்டவன் தான், செவ்வாயும் கெட்டவன் தான். இயற்கை சூரிய இயற்கை இயற்கை பாவி, செவ்வாயும் பாவி. அப்போ அவனையும் கெட்டவனை கெட்டவன் சொல்லாமல் இல்லையா? புதன் வந்து நல்லது பாதி கெட்டது பாதி, சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா முழு சுபம், அதே மாதிரி குரு முழு சுபம், ராகு வந்து அசுபர், கேது வந்து அசுபர். இப்படி இப்படிலாம் இருக்கும்போது நீங்கள் சனியை மட்டும் ஏன் பெருசாக பேசுகிறீங்க அப்படின்னா தயவுசெய்து அப்படி எல்லாரும் அப்படி அந்த மாதிரி பூம் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த மாதிரி கிடையாது. எதுவுமே தப்பாக நினைக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா எல்லா கிரகங்களும் நல்லவரும் இல்லை கெட்டவரும் இல்லை. அதே மாதிரி எல்லா கிரகமும் உங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற அவசியம் இல்லை, கெட்டது செய்யணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் என்ன கொண்டு வந்திருக்கீங்களோ, உங்களுடைய லக்னத்தில் என்ன பதிச்சு வச்சுருக்கோ அதை எடுத்து தான் இந்த கிரகம் பிரதிபலிக்குமே தவிர மற்றபடி கிரகங்களை ஒன்று அழிக்கணுங்கிற இதுவுமே எந்த ஒரு திட்டம் போட்டு உங்களை வரல. அது முதல்ல தெளிவாக இருங்க. அதனால் வந்து ரிலாக்ஸ் ஆகுங்க. அது எந்த தசை நடந்தாலும் சரி, சனி தசையாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, ஜென்ம சனியாக இருந்தாலும் சரி, ரிலாக்ஸாக இருங்க. ஏன்னா எந்த அளவுக்கு வந்து சனி தசையிலையோ சனி புத்தியிலையோ உங்களுக்கு ரிலாக்ஸாக இருக்கீங்களோ அப்போ தான் உங்களுக்கு வந்து சனி வந்து உங்களுக்கு வந்து கெடுபலங்களை குறைப்பான். நீங்கள் ரொம்ப க்ரஷ் பண்ணிக்கிட்டு ரொம்ப டென்ஷன் எடுத்துக்கிட்டு ரொம்ப கடு கடு கடுன்னு இருந்தீங்க அப்படின்னா சனி உங்களுக்கு இன்னும் அந்த நிறைய மிளகாய் அள்ளி அள்ளி போடுவார், நிறைய காரத்தை அள்ளி போடுவார். ஸோ அதில் பி ரிலாக்ஸாக இருக்கும், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்த முடிவெடுங்க. அப்போ இந்த சனி வக்கர பயிற்சியில் வக்கரங்கிறது என்ன? இயல்பு நிலைக்கு மாறா நிலை. ஃபார்வேர்டில் போயிட்டு இருக்கிறது ரிவர்ஸில் போகிறது. அப்போ ஃபார்வேர்டில் கொடுக்க வேண்டிய பலன்கள் எல்லாம் ரிவர்ஸில் வரும். அப்போ அதனால் எந்த மாதிரியான பலன்களை எல்லாம் அனுபவிப்பார்கள், எந்த மாதிரியான பலன்களை எல்லாம் இவங்களுக்கு கொண்டு போய் சேருங்கிறது இந்த பதிவில் சொல்கிறேன். அப்போது ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து சனி பகவான் வந்து கும்பராசியில் வந்து போகக்கூடிய வக்கர பயிற்சி அடையக்கூடிய அமைப்பு. அப்போ மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எல்லா ராசிகளுமே இந்த இம்பாக்ட் இருந்தாலுமே கூட அப்போ மேஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வக்கர பயிற்சி நல்ல மாற்றத்தை தான் கொடுப்பார், கவலைப்பட வேண்டாம். இந்த நேரத்தில் பல பிரச்சனைகள் இருந்தாலுமே வெற்றியை அடையக்கூடிய அமைப்பு. வியாபாரிகளுக்கு சனியினுடைய அருளால் பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பு. மேஷராசிக்காரர்கள் பணம் சம்பாதிப்பதில் அதிக பிரச்சனைகள் கொஞ்சம் தலை தூக்கும் அப்படிங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் சீக்கிரம் பணம் வரவு உங்களுக்கு அதிகமாகும். ஏன்னா மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாயும் சனியும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பகையாக இருக்கும் பொழுது அந்த ஃபினான்ஷியல் லெவலில் உங்ககிட்ட அந்த காசு கொண்டு வந்து சேர்க்கறதுல தான் கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பார். ஸோ அதை சரி பண்ணுவதற்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் பரிகாரம் சம்மந்தப்பட்ட செக்ஷனில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா அடுத்தடுத்த ராசிகளை பேசணுங்கிறதுனால இதை ஒரே இதில் நம்ம பேச முடியாது. ஏன்னா உங்களுடைய ஜாதக அமைப்பு ஒன்று இருக்குது. பொதுவாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அந்த மேஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனிங்கிறது கொஞ்சம் ட்ரபிள் கொடுக்குற ஆள் தான் அப்படிங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதனால மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நல்லா துடுப்பாக வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்க ரூட்டில் போயிட்டு இருப்பாங்க. ஆனால் பர்சனல் லைஃப்பில் கையை வச்சுருவாங்க. அது ஒரு பக்கம் இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் தான் யோகாதிபதி. அப்போது வந்து ரிஷபராசியில் ஒன்பதாம் வீட்டும் பத்தாம் வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடிய சனீஸ்வர பகவான் சனி வக்கர பயிற்சியில் வரும்போது தொழிலில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஏற்றத்தை கொடுத்துருவார். ஆனால் அந்த ஏற்றத்தோட கொஞ்சம் இறக்கங்களும் இருக்குங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகம் கொடுப்பார். சனி அப்படின்னு வந்துச்சுனாவே அது ரெஸ்பான்சிபிலிட்டி சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அப்போ இந்த நேரத்தில் வியாபாரிகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொஞ்சம் போட்டியை சமாளிக்கக்கூடிய திறமையை உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த காலகட்டத்தில் லாபம் கிடைச்சாலும் அந்த லாபத்துக்கு ஏற்ற அந்த சேமிப்பதிலும் சிரமம் கொடுப்பார். அதனால் வந்து எதை செலவு பண்ணணும் எதை செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல மட்டும் ரிஷபராசிக்காரர்கள் ஃபோக்கஸ்டு மைண்டாக வச்சுக்கணும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு அடுத்ததான் மிதுன ராசிக்காரர்களுக்கு. இப்போ மிதுனத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி பயிற்சி வக்கர பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலுமே கூட சில பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உண்டு. குடும்ப சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சவால், அந்த சூழ்நிலை சவா அதாவது ஃபினான்ஷியல் ரீதியில் கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். வேலையில் நல்ல வாய்ப்புகளை எல்லாம் கொஞ்சம் வந்தாலும் அது வந்து உங்களை தட்டி போகக்கூடிய அமைப்பு இருக்கும். ஸோ அதனால் வந்து எடுத்தங்க ஒருத்தன் முடிவெடுக்காதீங்க. ஒரு வேலை வந்ததுக்கப்புறம் இந்த வேலையை விடுங்க, ஆஃபர் வந்ததுக்கப்புறம் நீ முடிவெடுங்க. பணியிடத்தில் உங்களுடைய மரியாதையை வந்து காப்பாற்றிக்கக்கூடிய அமைப்பு. அதனால் வெட்டித்தனமாக லொடலொடான்னு லூஸ் டாக்கிங் மாதிரி பேசுகிறத வந்து ஸ்டாப் பண்ணுங்கள். கடின உழைப்புகள் வந்து கண்டிப்பாக சில நேரத்தில் நமக்கு இந்த நேரத்தில் நமக்கு வந்து ஜூன் இருபத்தொம்போது, ஏன்னா அந்த வக்கர பயிற்சி ஆகிட்டு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா சில நேரத்தில் நமக்கு எடுக்கிற முயற்சி கை கொடுக்காம போகலாம். வருத்தப்பட வேண்டாம். தொடர் முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை வெற்றியை கொடுக்கும். வீட்டு பிரச்சனைகள் கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய உற்றார் உறவினர்கள், கணவனாக இருந்தால் மனைவியாக, மனைவியாக இருந்தால் ஆண்களாகவும் விட்டு கொடுத்து போயிடுறது மிதுனத்துக்கு சகல விதத்தில் நல்லது. அதே மாதிரி வந்து கடகத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னா இவர் கடகத்துக்கு பொறுத்த வரைக்கும் சனி எப்பவுமே நல்லது பண்ண மாட்டார். ஏன்னா மாரகாதிபதியாக வருவார். ஸோ அந்த கடகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஆனால் நல்ல பலனை கொடுப்பார். நல்ல பலன்களை இவங்க அனுபவிக்கலாம். கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இதுக்கு மேலே நல்ல முன்னேற்றம் உண்டு.
வேலையில் நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். புதிய ஊதிய உயர்வு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ப்ரமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயங்களில் கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும் கடகத்துக்கு. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்மராசிக்காரர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சியில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி வந்து வியாபாரத்தில் ஈடுபட்டவர்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு லாபத்தை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் பய பயணங்களை எல்லாம் மேற்கொண்டு நல்ல வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். பயணங்களால் ஆதாயம் உண்டு. ஆனால் சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் அப்பா கிட்ட மட்டும் கொஞ்சம் சலசலப்பு இல்லாமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டீங்க அப்படின்னாவே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கு அடுத்தது கன்னி. ஏற்கனவே சொன்ன கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி வக்கர பயிற்சி அமோக பலனை தான் கொடுக்க போகுது. குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தில் மகிழ்ச்சி, அன்பும் அமைதியும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நிதி நிலைமை எல்லாம் நன்றாக இருக்கும். ஆரோக்கியம் மேம்படுத்தி கொடுக்கும் கன்னிக்கு. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா துலாம். சனி வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல சவால்களை கொடுக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் துலாமுக்கெல்லாம் வந்து பல யோகத்தை கொடுக்க போகுதுன்னு சொன்னேன். ஆனால் அதே இடத்துல சனி என்ன பண்ணுவார் அப்படின்னா உங்களுக்கு ஒரு சவாலை பரீட்சையை வச்சு தான் அதை கொடுப்பார். அப்போது உங்களுடைய பிளானிங்கில் தெளிவாக இருக்கணும். உங்களிடம் நிதி நிலைமை வந்து மோசமாக இருந்தாலும் அதை தெளிவான திட்டத்துடன் அதை ஜெயிக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பேச்சில் நிதானமும் அமைதியும் இருந்துச்சு அப்படின்னா பல பிரச்சனைகளை நீங்கள் ஜெயிச்சு மேலே வரலாம். தயவு செய்து பேச்சில் நாவடக்கம் தேவை இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு. அடுத்தது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூன்றாவது மற்றும் நான்காவது வீட்டுக்கு அதிபதியாக இந்த சனி பகவான் வரும் பொழுது உங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அக்கறத்தை அதிக அக்கறையை நீங்கள் எடுத்துக்கணும். ரொம்ப கேர் பண்ணிக்கணும். வீட்டில் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் முன்னேற்றம், நல்ல வேலை வாய்ப்புகள் எல்லாம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அது ட்ரபுள் கொடுக்கும். அதனால் வந்து கொஞ்சம் நிதானமாக எல்லா வகையிலும் எடுக்கிற முடிவுகள், பேசக்கூடிய பேச்சுகள் எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உத்தியோகத்தில் உங்கள் பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பயணத்தின் போது கண்டிப்பாக நிதி இழப்பு இருக்குங்கிறதுனால மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு அந்த பயணம் தேவையா தேவையில்லையாங்கிறத யோசித்து முடிவெடுங்க. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி தனுசு ராசி. தனுசுவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஆக்கப்பூர்வமான நன்மைகள் எல்லாம் கிடைக்க போகுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க வீடு வாங்குறதுக்கு, பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கெல்லாம் நல்ல வெற்றியை கொடுக்கும். பணவரவு அதிகமாக இருக்கும். அதனால் பொருளாதார நிலை மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு. பணியிடத்தில் அனுகூலமான ஒரு சூழல். குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக இந்த தனுசு ராசிக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரர்கள். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் லாபமாக இருந்தாலுமே கூட அந்த சனி மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் குடும்பத்துடன் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது குடும்பத்தில் வந்து நிறைய அந்த பலு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குடும்ப செலவுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. நிதிநிலையை அதை மேம்படுத்துவதற்குண்டான விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த நேரத்தில் உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது முக்கியம். தேவையில்லாத கமிட்மெண்ட்டை கொடுத்து நீங்களாக மாட்டிக்காதீங்க. முடியாததை சொல்லி எங்கேயும் மாட்டிக்காதீங்க. ஒரு வேலை ஆகணுங்கிறதுக்காக சொல்லி போய் எங்கேயும் மாட்டிக்காதீங்க. உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக நல்லபடியாக வைத்துக்கொள்வது மகரத்துக்கு நல்லது. அடுத்தது வந்து கும்பம். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா சனீஸ்வர பகவானுடைய நிலை அப்படின்னா கும்பத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வேண்டிய முதல் விஷயம் என்ன அப்படின்னா உடல் நலத்தில் அக்கறை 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 கவனம், இதுதான் ரொம்ப முக்கியம்.
வேலை தேடி கொண்டிருப்பவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனை இருக்காது. ஆனால் ஒரே விஷயம், ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கவனமாக இருந்தாலே போதும். கும்பராசிக்காரர்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. வருமானத்தில் நல்ல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதுக்கடுத்ததாக வரக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். இந்த மீனத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, சனி பெயர்ச்சியினுடைய அமைப்பு அனுகூலமாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷத்துக்கு வந்து எந்த ஒரு கையை வைக்க மாட்டார். ஆனால் அதே சமயம் மீனராசிக்காரர்கள் வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. யாரையும் நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, சென்டிமெண்ட்டாக பேசுனா போய் போய் பணத்தை போடுறது, என் மாமன் சொன்னால் மச்சாங்காரன் சொன்னால் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கொண்டு போய் பணத்தை போட்டிங்க அப்படின்னா பிளாக் பண்ணி விட்ருவோம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. எடுத்தக்கூடிய விஷயங்களை க ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ அடுத்த பதிவில் வேறொரு இணையோடு நம்ம பேசலாம். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவானுடைய நிலை நல்லாக இருந்தால் மட்டுமே உங்களுக்கு யோகாதிபதியாக இருந்தும் உங்களுக்கு கொடுக்க முடியல, ஜாதகம் நல்லதாக இருக்குது ஆனால் பலன் கிடைக்கல, ஜாதகத்தில் எந்த தோஷமும் இல்லை ஆனால் எனக்கு பலன் கிடைக்கல, ஆனால் எனக்கு எந்த ஒரு வெற்றியுமே ஜாதக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் ஏதோ ஒரு வகையில் உங்கள் கிரகங்கள் வந்து தடுக்கப்பட்டோ முடக்கப்பட்டோ இல்லை வந்து கெட்டு போய் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு நீ உண்டான அதற்கு சாதகமான கிரகங்களை எடுத்து நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கணும். அதான் விஷயம். ஒரு கிரகம் ஒன்று முடங்கி போயிடுது அப்படின்னா அதை நோண்டுறதை விட்டுட்டு அதுக்கு ஃப்ரெண்டாக இருக்கக்கூடிய கிரகத்தை எடுத்து நம்ம ஆக்டிவேட் பண்ணிட்டோம்னா நம்ம ஓட ஆரம்பிச்சிருவோம். இவ்வளோதான் விஷயம். இப்போ நான் ஒரு உதாரணம் சொல்கிறேனே, நான் இருக்கேன், என்னால் வேலை செய்ய முடியல, எனக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்குது அப்படின்னா என் நண்பன் யாரோ அவரை நான் பக்கத்தில் வைத்துக்கொண்டு என்னை கவனித்து கொண்டு எல்லாம் செஞ்சால் என் வண்டி ஓட போகுது. இவ்வளோதான் விஷயம். இதை செஞ்சோம் அப்படின்னாவே கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். அதனால் எல்லா நட்சத்திரக்காரர்களுமே ஜெயிக்கலாம், எல்லா ராசிக்காரர்களுமே ஜெயிக்கலாம், பயப்பட வேண்டாம். அதற்குண்டான சூக்ஷ்மம் உங்கள் ஜாதகத்தில் தான் ஒளிஞ்சிருக்கு. அதை தெளிவாக கண்டுணர்ந்து அதுக்கு இயக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே ஜெயிக்க முடியும். சனி திசையை பற்றியோ சனி புத்தியை பற்றியோ கவலைப்பட வேண்டாம். சொல்றதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். நற்பவி நற்பவி நற்பவி, நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக.